அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஹ்ஷர் பெருவெளியில் இறைவனுடைய நீதிமன்றத்தில் கேள்வி கணக்கின்றி சிலர் சொர்க்கத்திற்குள் நுழைந்து கொண்டிருப்பார்கள். யார் இவர்கள்? எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்களே, அத்துணை பேர்களும் கேள்வி கணக்கிற்காக கஷ்டப்பட்டு காத்து கொண்டிருக்கின்ற அந்த வேளையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லுவார்கள், கியாமத்து நாளுடைய அந்த காட்சி எனக்கு எடுத்து காட்டப்பட்டது. சில நபிமார்கள் ஒரு சமூகத்தோடு, அவர் சமூகத்தை சார்ந்த ஒருவரோடு இருப்பார்கள். சில நபி அவர் சமூகத்தை சார்ந்த இருவரோடு இருப்பார்கள். சில நபி அவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சிறு கூட்டத்தோடு, அதாவது 10 நபர்களோடு இருப்பார்கள். சில நபிமார்களுக்கு அவருடைய சமூகத்தை சார்ந்த யாருமே இருக்க மாட்டார்கள். அப்பொழுது ஒரு பெரும் கூட்டத்தை நான் பார்த்தேன். நான் நினைத்து கொண்டேன், என்னுடைய உம்மத்தாக இது இருக்குமோ என்று. எனக்கு சொல்லப்பட்டது அது மூசா நபியினுடைய உம்மத் என்பதாக. பிறகு எனக்கு சொல்லப்பட்டது, இதோ இந்த அடிவானத்தின் அளவிலே வாருங்கள் என்பதாக. நான் பார்த்தேன், ஒரு பெரும் கூட்டம் ஒன்று இருந்தது. அப்படியே அந்த அடிவானத்தின் பக்கமும் வாருங்கள் என்று சொல்லப்பட்டது. நான் இந்த அடிவானத்திலிருந்து அந்த அடிவானம் வரை பார்த்தேன், ஒரு பெரும் கூட்டம் நின்று கொண்டிருந்தது. எனக்கு சொல்லப்பட்டது, இதுதான் உங்களுடைய உம்மத் என்பதாக. அந்த கூட்டத்திலிருந்து 70,000 நபர்கள் எந்த விதமான கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்திற்கு சென்று கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார்கள். சஹாபாக்களுக்குள் குழப்பம். அந்த 70,000 நபர்கள் யார்? தங்களுக்குள் பேசிக்கொண்டார்கள், நாம் பிறந்தது என்னவோ ஷிர்கிலே பிறந்தோம், நம்முடைய தாய் தந்தையர்கள் ஷிர்கு வைத்திருக்கின்ற நிலையிலே நாம் பிறந்தோம். அல்லாஹு தாலா நமக்கு ஹிதாயத்தை கொடுத்தான், இஸ்லாத்தை கொடுத்தான், நாம் ஹிதாயத்தை ஈமானை ஏற்றுக்கொண்டோம். ஆனால் நம்முடைய பிள்ளைகள் ஈமானோடு பிறந்தவர்கள். எனவே நம்முடைய பிள்ளைகள் தான் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடியவர்கள் என்பதாக சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கொண்டது நபிகளாருடைய காதுக்கு சென்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அந்த 70,000 நபர்கள் என்பவர்கள் அவர்கள் சகுனம் பார்த்திருக்க மாட்டார்கள். அவர்கள் ஷிர்கான வார்த்தைகளை கொண்டு மந்திரித்திருக்க மாட்டார்கள். அவர்கள் நோய்க்காக உடலிலே சூடு போட்டிருக்க மாட்டார்கள். அதாவது அல்லாஹ் அல்லாதவைகளின் மீது எந்த விதமான நம்பிக்கையும் வைத்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அல்லாதவைகளை சார்ந்திருக்க மாட்டார்கள். அல்லாஹ் அல்லாதவைகளின் மீது நம்பிக்கை வைத்திருக்க மாட்டார்கள். மாறாக வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைத்திருந்திருப்பார்கள். அல்லாஹ்வை மட்டுமே சார்ந்திருந்திருப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே மட்டுமே சரணடைந்திருப்பார்கள். அவர்கள்தான் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு நுழையக்கூடியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இந்த எண்ணிக்கையை அதிகப்படுத்தி கேட்டிருந்தார்கள். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு 1000 நபர்களுக்கு 70,000 என்பதாக கூட்டி கொடுத்திருந்தான் என்பதாகவும், நபிகளார் அதைவிடவும் கூட்டி கேட்டிருந்ததாகவும் வேறு வேறு ரிவாயத்துகளிலே வந்திருக்கிறது. அப்படியானால் 70,000 என்பது நமக்கு சொல்லப்பட்ட ஒரு கணக்கு தான். அதை விடவும் அதிகமான நபர்கள் சொர்க்கத்திற்கு கேள்வி கணக்கில்லாமல் நுழையலாம். ஆனால் ஒரு நிபந்தனை, அவர் அல்லாவை மட்டுமே சார்ந்திருந்திருக்க வேண்டும், அல்லாவின் மீது மட்டுமே தவக்குல் வைத்திருக்க வேண்டும், அல்லாவிடம் மட்டுமே சரணடைந்திருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் இருப்பவர்களும் அப்படித்தான். 10 நாட்கள் அல்லாவை சரணடைந்து பள்ளி வாசலிலே வந்து விடுகிறார்கள். அல்லாவின் மீது நம்பிக்கை வைத்து அவனுடைய வாசலிலே வந்து உட்கார்ந்து கெஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாவை மட்டுமே நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் இஅ்திகாஃப் இருப்பவர்களும் அல்லாஹ் நாடினால் கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடியவர்கள் தானே. கண்ணியத்திற்குரியவர்களே, இஅ்திகாஃப் என்பது உங்களுக்கு கடந்த பல வருடங்களாக தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கின்ற ஒன்று. இஅ்திகாஃப் என்பது பள்ளிவாசலிலே தரித்து இருப்பது, பள்ளிவாசலிலே தனித்து இருப்பது, பள்ளிவாசலிலே தரிபட்டு இருப்பது, வேற எந்த காரியங்களிலும் ஈடுபடாமல் இருப்பதற்கு பெயர்தான் இஅ்திகாஃப். இஅ்திகாஃப் என்பது 3 வகைப்படும். முதலாவது வகை வாஜிப், கண்டிப்பாக நிச்சயமாக இஅ்திகாஃப் இருந்தே ஆக வேண்டும். எப்பொழுது ஏதாவது ஒரு காரியம் நடந்தால் நான் இஅ்திகாஃப் இருப்பேன் என்று நேர்ச்சை செய்திருந்தால் அவர் நிச்சயமாக கட்டாயமாக அதை நிறைவேற்றியே ஆக வேண்டும். அது வாஜிபான இஅ்திகாஃப். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரிடத்திலே, யா ரசூலல்லாஹ், நான் ஐயாமுல் ஜாஹிலியத்திலே இஸ்லாம் ஆவதற்கு முன்பதாக இந்த காபாவிலே, இந்த ஹரமிலே நான் யாத்திகாஃப் இருப்பதாக நேர்ச்சை செய்திருந்தேன் என்றார்கள். நபிகளார் ஊஃபி நதரக் என்றார்கள், உடைய நேர்ச்சையை நீ நிறைவேற்று என்றார்கள். அப்படியானால் எனக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டும், அப்படி நடந்தால் நான் யாத்திகாஃப் இருப்பேன் என்று நேர்ச்சை செய்திருந்தால் நிச்சயமாக சத்தியமாக கண்டிப்பாக அவர் யாத்திகாஃபை நிறைவேற்றியே ஆக வேண்டும். இரண்டாவது யாத்திகாஃப் நஃபிலான யாத்திகாஃப். சாதாரணமாக பள்ளிவாசலுக்குள் வருகின்ற பொழுது இந்த பள்ளிவாசலிலே நான் இருக்கின்ற காலமெல்லாம் யாத்திகாஃபுடைய நிய்யத் வைக்கிறேன் என்று நிய்யத் செய்து உள்ளே நுழைவது. அதற்கான கால நேரங்கள் கிடையாது. எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் எவ்வளவு காலங்கள் பள்ளிவாசலில் இருக்கிறோமோ அவ்வளவு காலங்கள் யாத்திகாஃபுடைய நன்மையும் கிடைத்து கொண்டிருக்கும். அது நஃபிலான யாத்திகாஃப். மூன்றாவது இருக்கிறது, அது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா, வலியுறுத்தப்பட்ட சுன்னத். கண்டிப்பாக யாராவது ஒருவர் இருந்தே ஆக வேண்டிய சுன்னத், அதுதான் சுன்னத்தே முஅக்கதே கிஃபாயா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் கடைசி 10 நாட்களில், ரமலானுடைய கடைசி 10 நாட்களில் யாத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். எனவே அது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா. நிச்சயமாக யாராவது ஒருவர், எப்படி ஜனாசா தொழுகை ஃபர்தை கிஃபாயாவோ, ஜனாசா தொழுகை என்பது ஃபர்தை கிஃபாயா. ஒரு மஹல்லாவிலே ஒரு ஊரிலே ஒருவர் வஃபாத்தாகி விடுவாரேயானால் அவரை கஃனிட்டு குளிப்பாட்டி அவருக்கு ஜனாசா தொழுக வைப்பது என்பது கிஃபாயா, அனைவரின் மீதும் கடமை. யாராவது சிலர் நிறைவேற்றினால் அனைவருடைய கடமைகளும் நிறைவேறிவிடும். அதே போன்று யாத்திகாஃப் என்பது சுன்னத்தே முஅக்கதா கிஃபாயா, அனைவரின் மீதும் அது சுன்னத். யாராவது சிலர் நிறைவேற்றுகின்ற பொழுது அனைவருடைய சுன்னத்தும் அது நிறைவேறிவிடும்.
சுன்னத்தும் அது நிறைவேறிவிடும்.
அந்த
அந்த அடிப்படையிலே ரமலான் மாதத்தினுடைய கடைசி 10 நாட்கள் என்பது நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி
வஸல்லம் அவர்கள் யாத்திகாஃப் இருந்த நாட்களாகும். நபிகளார் யாத்திகாஃப்
விடாமல் இருந்தார்கள் என்பதே, நபிகளார் தன்னுடைய வாழ்நாளிலே விடாமல் இஅ்திகாஃப் இருந்தார்கள் என்பதே அந்த இஅ்திகாஃப்
இருப்பதற்குண்டான நன்மைகளுக்கு போதுமானதாக இருக்கும் என்றாலும் கூட அதனுடைய
சிறப்புகள் நிறைய இருக்கின்றன. வரக்கூடிய வாரங்களிலே, வரக்கூடிய நாட்களிலே இன்ஷா அல்லாஹ் நாம் பார்ப்போம். இன்றைய அஸ்மாவுல் ஹுஸ்னா சென்று
ஹுஸ்னாவிற்கு சென்று விடுவோம். யா கஃபூர் மன்னிக்க கூடியவனே, யா ஷக்கூர்
நன்றி பாராட்டுபவனே, யா கஃபூர் மன்னிக்க கூடியவனே, யா ஷக்கூர் நன்றி பாராட்டுபவனே. இன்றைய திக்ர்
சென்று விடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள். சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள்.
யாராவது ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகளை சம்பாதிக்க முடியுமா என்று நபிகளார் கேட்கிறார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களில் ஒவ்வொருவரும் எப்படி ஒவ்வொரு நாளும் 1000 நன்மைகளை சம்பாதிக்க முடியும் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுப்ஹானல்லாஹ் என்று 100 முறை உங்களால் சொல்ல முடியாதா? அப்படி சொன்னால் 1000 நன்மைகள் எழுதப்பட்டு 1000 பாவங்கள் அழிக்கப்படுகிறது. சுப்ஹானல்லாஹ் என்பது மீசான் தராசினுடைய பாதியை நன்மையால் நிரப்பி விடுகிறது. சுப்ஹானல்லாஹ் என்று 100 தடவை சொன்னால் 100 அடிமைகளை உரிமையிட்ட நன்மையும் கிடைக்கிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய நன்மைகளை சொல்லி இருக்கிறார்கள். எனவே நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம் சுப்ஹானல்லாஹ். வாஹிரு தவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.